திருவாரூரை சேர்ந்த நந்தினி இவங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது. இவங்களுக்கு இன்னும் வந்து குழந்தை கிடையாது. இவங்க வீட்டில் இருக்கிறது மாமனார், மாமியார், கணவர், அதுக்கப்புறமா கணவருடைய தம்பி பிரபு. இவங்க எல்லாருமே இப்போதைக்கு கூட்டு குடும்பத்துல தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. என்னதான் பார்த்தீங்கன்னா இளமையான வயசுல திருமணம் பண்ணினாலும் தன்னுடைய கணவர் வந்து ஆரம்பத்துல நல்ல விதமா இருந்திருந்தாலும் போக போக கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகிட்டாங்க. இதனால நம்ம நந்தினிக்கு குழந்தை கிடையாது. அது மட்டும் இல்லாம சரியா வேலைக்கு போகாம கொஞ்சம் கடன் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா இருக்குது. வீட்டுல ஒவ்வொரு டைமும் பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருந்தாலும் தன்னுடைய மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே நந்தினிக்கு வந்து சப்போர்ட் பண்ணினாலும் இந்த பக்கம் இதனால நந்தினியுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலதான் ஆத்திரம் அடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால பிரபுவோடைய உதவியை நாடுவாங்க. பிரபுவும் சரி அண்ணன் அண்ணன் கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையை பார்த்தோன்னா சொல்லி புரிய வச்சு ஆஃப் பண்ணிடுவாங்க. பிரபு வந்து இப்பதான் கல்லூரியில ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல பையன் அப்படின்னு கூட சொல்லலாம். படிச்சு முடிச்சோன்னே எப்படியாவது சொந்தமா ஒரு மளிகை கடை வந்து ஆரம்பிக்கணும், அதுல நல்ல வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய லட்சியமே. ஏன்னா இவங்களுடைய நண்பருடைய அப்பா வந்து மளிகை கடை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மூலியமா நல்ல வருமானத்தை நம்ம பிரபு பார்த்துட்டாங்க. நம்மளும் வந்து கூட்டு குடும்பமா இருக்கிறோம், அண்ணி இருக்கிறாங்க, இந்த பக்கம் அண்ணன் பொறுப்பு இல்லாம இருந்தாலும் மளிகை கடையில உட்கார வச்சோம்னா பொறுப்பு வந்துடும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம பிரபுவும் இருக்கிறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம நந்தினிக்கும் அவங்க கணவருக்கும் அதிகமா பிரச்சனை நடக்கும்போது பிரபு வந்து தலையிட்டு எப்படியாவது உங்க அண்ணன் பிரச்சனையை முடிச்சு வை, நீ வந்து எப்படியாவது இவரை வந்து வெளிநாட்டுக்காவது அனுப்பி வை, ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, இன்னொரு பக்கம் எனக்கு வந்து குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற காரணம் வந்து உங்களுடைய அப்பா அம்மா என்னை தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க, காரணம் அது கிடையாது, உங்களுடைய அண்ணன் தான் என்கிட்ட பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இல்லாம என்னென்னமோ பார்த்தீங்கன்னா தப்பான பழக்க வழக்கத்துல வெளி பழக்கத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க, அதனால இவரை வந்து எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி வை அப்படின்னு நம்ம நந்தினி வந்து பிரபு கிட்ட வந்து வந்து சொல்றாங்க. பிரபுவும் சரி உண்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அண்ணனை ஒரு வழியா வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம நந்தினியும் சரி உன்னைய மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லை, இவனை மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கை இவ்வளவு கேவலமா போய்கிட்டு இருக்கே அப்படின்னு புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பிரபுவும் சரி அண்ணிய வந்து அப்படியெல்லாம் சொல்ல வேணாம், கொஞ்சம் வந்து நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால காலம் கொஞ்சம் மாறுனுச்சு அப்படின்னா கண்டிப்பா அண்ணனும் மாறிடுவாரு, இப்பதான் அண்ணன் கிட்ட வந்து ஒரு வழியா பேசி வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கு, இனிமே பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து இப்போதைக்கு இந்த கல்லூரி படிப்பும் நல்லபடியா படிச்சு முடிச்சாச்சு, இதுக்கப்புறமா நான் ஆசைப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய நண்பருடைய அப்பா கிட்ட போறாங்க. அவங்க கிட்ட ஒரு வழியா உண்மை என்ன அப்படிங்கிறத பேசிக்கிட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் உண்மை எல்லாமே சொல்லிக்கிட்டு எனக்கு வந்து கடை ஆரம்பிக்கணும், உங்க ஊருக்கும் நம்ம ஊருக்கும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, எனக்கு வந்து கொஞ்சம் பண உதவி ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு நம்ம பிரபுவும் சரி இந்த பக்கம் நந்தினியும் சரி அவங்க கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. அவரும் சரி பிரபுவுடைய உண்மைத்தன்மை நல்ல பையன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண வந்து இதுங்கிறாங்க. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பணம் வந்து எட்டு லட்ச ரூபாய் பணம் கடை வாங்கி மளிகை கடையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு போனாலும் நல்ல ஒரு பிக்கப் அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு வழியா நம்ம நந்தினியும் சரி பிரபுவும் சரி நல்லபடியா கடை வியாபாரத்தை பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால நம்ம நந்தினிக்கு பிரபுவுக்கு ஒரு நல்ல ஒற்றுமை பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியா உறவு முறையா நல்ல நட்பு வந்து ஏற்பட வந்து ஆரம்பிக்குது. வெளிநாட்டுக்கு போன அண்ணனும் சரி அங்க போய் திருந்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பணம் வந்து அனுப்ப வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். இதனால நந்தினிக்கு அவங்க கணவர் மேல ரொம்ப இஷ்டமாயிடுச்சு. ஒரு வழியா இரண்டு வருஷங்கள் க கடக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. சாதாரண இருந்த மளிகை கடையை இப்போதைக்கு சூப்பர் மார்க்கெட்டா பார்த்தீங்கன்னா ஆக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வழியா அண்ணனும் பார்த்தீங்கன்னா திரும்பி வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்க அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட்டு குடும்பமா இருந்து நல்லபடியா பார்த்தீங்கன்னா ரன் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில மாதங்கள்லயே நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆக முடிச்சிடுறாங்க. ஒரு வருஷத்துல நல்லபடியா அழகான ஆண் குழந்தைய பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. நந்தினிக்கு உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். பரவாயில்ல, பிரபு வந்து வயசுல சின்ன பையலா இருந்தாலும் வீட்டுல வந்து பொறுப்பா இருந்து நல்லபடியா குடும்பத்தை ரன் பண்ணி இந்த அளவுக்கு பார்த்தோன்னா கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் முடிச்சு நம்மளுடைய கணவரையும் திருத்திருக்கானே அப்படிங்கிற பாசம் நம்ம நந்தினிக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தன்னுடைய நந்தினியோடைய சொந்த தங்கச்சியே பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுவுக்கு திருமணம் பேசி முடிக்க பார்த்தாங்க. பிரபுவும் ஓகே சொல்ல, நம்ம நந்தினியுடைய தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா ஓகே சொல்ல, ரெண்டு பேருமே திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ வந்து கூட்டு குடும்பமா சந்தோஷமா வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நம்ம நந்தினி வந்து பிரபுவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத பிரபு தப்பா நினைச்சிருந்தாலும் இந்த குடும்பம் வந்து கண்டிப்பா வந்து பிரியிற நிலைமைக்கு வந்திருக்கும். எல்லாமே ஒற்றுமை தான் காரணம் அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்லலாம்.